கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தலை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. நீர் பேசும் உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மக்களை உயிர்ப்பிக்கும். கர்த்தாவே, நீர்தாமே எங்களோடு கூட இருந்து தொடக்கம் முதல் முடிவு வரை காத்துக்கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் கெஞ்சி மன்றாடுகிறோம் பரம தகப்பனே, ஆமேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, இதுவரை கண்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் இனி காண மாட்டாய். நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய குறைவுகள், நம்முடைய போராட்டங்கள் எல்லாவற்றையும் இனி காண மாட்டாய் என்றுதான் இன்றைக்குரிய தலைப்பு. அதில் முதலாவது கண்ட க காரியங்கள் என்னென்னா குறைவு தான். அது நம்ம வீட்டில் இருக்கலாம், நம்ம பட்டணத்தில் இருக்கலாம், நம்ம வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், எல்லா இடங்களிலும் நமக்கு குறைவுகள் உண்டு. வேதாகமத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது கானாவூர் கல்யாண வீட்டிலையும் என்ன செய்யப்பட்டது? குறைவு ஏற்பட்டது. இப்படி எல்லா இடங்களிலும் குறைவு வந்தாலும் இனி குறைவை காண மாட்டாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நமக்கு கிடைத்த வாக்கு தத்தம் இதுதான், இனி காண மாட்டாய். முதல்ல கண்டவைகளை இனி காண மாட்டாய். முதல்ல குறைவை காண மாட்டாய்ன்னு சொல்கிறார். எங்கெல்லாம் குறைவு காணப்பட்டது என்று சொன்னால், முதலாவது கானாவூர் கல்யாண வீட்டில். கானாவூர் கல்யாண வீடுன்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டு மூணுமே வாசிக்கலாம். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அங்கு இல்லை என்பதை தன்னுடைய மகனிடத்தில் முதலாவது இயேசுவின் தாய் கூறுகிறாள். அப்போ குறைவு ஏற்பட்ட உடனே நாம் யாருக்கு தெரியப்படுத்த வேண்டும்? மனுஷருக்கு அல்ல, தேவாதி தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதே மாதிரி ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்திலையும் ஒரு குறைவு காணப்படுகிறது. அங்கே என்னென்னா, ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி தன் புருஷன் இறந்தபோது அவன் பட்ட கடனை செலுத்தும்படி கடன்காரர்கள் வந்து உனக்கு இப்போ செலுத்த முடியுமான்னு கேட்குறாங்க. இவங்கிட்ட இவாக்கிட்ட இல்லை. உடனே உன் பிள்ளைகளே எங்களுக்கு அடிமைகளாகத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவள் யார்கிட்ட ஓடுறா? எலிசா தீர்க்கதரிசி இடத்துல போகிறா. எலிசா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் அவளுக்கு ஒரு நல்ல ஒரு கிருபையை கொடுக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் நாலு ரெண்டு. எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை. அவள் வீட்டில் என்னதான் இருக்குது? ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் வேறு ஒன்றும் உமது அடியாளுடைய வீட்டில் இல்லை என்று அவள் கூறுகிறாள். இங்கே திராட்சரசம், கல்யாண வீட்டில் திராட்சரசம் இல்லை. இங்கே கடன்பட்ட வீட்டில் எண்ணெயை தவிர்த்து வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு இல்லை எங்கே வருதுன்னு பாருங்கள். இயேசுவானவர் வனாந்திரத்தில் தம்முடைய ஜனங்களுக்கு உணவு கொடுக்க விரும்புகிறார். அப்போது அங்கே என்ன இல்லை? உணவு இல்லை. அப்போ என்னதான் இருக்கிறதோ உங்களிடத்தில் இருக்கிறதே என்னிடத்தில் கொடுங்கள்னு சொல்லி ஆண்டவர் கேட்குறார். இது யோவானில் அஞ்சாம் அதிகாரத்தில் இருக்குது. அப்போது ரெண்டு மீன்களும் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் ஒரு சிறு பையன் கொண்டு வந்திருக்கான். அதை அந்த அந்திரேயாவிடத்தில் கொடுக்கும்போது அவன் அதை கொண்டு இயேசுவினிடத்தில் கொடுக்கிறான். இயேசு அந்த இதை ஆசீர்வதித்து சோஸ்திரம் செலுத்தி சீஷர்கள் கையில் கொடுக்கிறார். அப்படி அவர் கொடுக்கும்போது அவையெல்லாம் பெருக்கமடைகிறது. இப்போ திராட்சரசம் குறைவுபட்ட வீட்டில் என்ன இருந்ததுன்னா ஆறு கற்சாடிகள் இருந்தது. அந்த கற்சாடிகள் பயனற்றது தான். அதாவது பார்க்குறதுக்கு அருவருப்பாக இருக்கும். அது எங்கே தான் இருக்கும்? வெளியே தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே கொண்டு பத்திரமா வைக்க மாட்டாங்க. அது வெளியே இருக்கிற இடத்துல அந்த கற்சாடிகள் என்ன செய்யப்பட்டிருக்கும்? நீரால் நிரப்பப்பட்டிருக்கும். வருகிறவர்கள் கால்களை கழுவி கொண்டு வீட்டுக்குள்ளே போவாங்க. அதுக்காகத்தான் அது வைக்கப்பட்டிருக்கும். இப்போது இயேசுவின் தாயார் அந்த வேலைக்காரர்களிடம் சொல்லுகிறாள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். உடனே அந்த வேலைக்காரரும் இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிறபடி செய்தார்கள். அப்படி அவர்கள் செய்யும் பொழுது அங்கே என்ன செய்யப்படுகிறது? அந்த குறைவு நிறைவாக்கப்படுகிறது. தண்ணீர் தான் ஊற்றப்பட்டது கற்சாடிகளில்.
ஆனால் அந்த தண்ணீரை ஆண்டவர் என்ன செய்கிறார்? மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுங்கள்னு சொல்கிறார். சொன்ன உடனே அவன் கொண்டு போய் மோந்து கொண்டு போய் கொடுக்குறான். கொடுத்த உடனே அந்த தண்ணீர் என்னதாக மாறுது? தண்ணீரை ருசி பார்த்தபோது மணாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். யார் சொல்கிறா? அந்த பந்தி விசாரிப்புக்காரன். அவனுக்கு தெரியாது இது வெறும் தண்ணி தான். ஆனால் அந்த தண்ணீரை ஆண்டவர் என்னதாக மாற்றிவிட்டார்? திராட்சரசமாக மாற்றிவிட்டார். அந்த குறைவை நிறைவாக்கினார். அதே மாதிரி அந்த பெண்ணுடைய வீட்டில் என்ன சொல்கிறாரு? தீர்க்கதரிசி என்ன சொல்கிறார்? வீட்டுக்குள்ளே போய் உன்னை அரைக்கதவை சாத்தி அந்த குடம் எண்ணெயை எடுத்து வச்சுக்கோ, பக்கத்து வீடுகளெல்லாம் போய் எண்ணெய் வாங்கிக்க, பாத்திரங்களை சேகரித்து, வெறும் பாத்திரங்களை ஒன்றும் த எதுவும் உள்ளே வைக்க இருக்கக்கூடாது, வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளோடு கதவை நின்று கொண்டு கதவை சாத்தி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் எண்ணெயை வார் வார் சொல்கிறார். அப்போ அவள் எண்ணெயை வார்த்து வைக்க கீழ்ப்படுகிறார். அதாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். அப்போ அவள் என்ன செய்கிறா? அதை அப்படியே எண்ணெயை ஊற்றுறா எல்லா பாத்திரத்துலையும். கடைசியில் ஊற்றிக்கிட்டே வரும்போது இன்னொரு பாத்திரம் கொடுன்னு கேட்கும்போது காலியாக பாத்திரம் இல்லை என்று சொன்ன உடனே எண்ணெய் அந்த குடத்தில் இருந்த எண்ணெயும் இல்லாமல் போய்விட்டது. அப்போ அது வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த எண்ணெயால் அந்த எவ்வளோ பாத்திரம் இருந்துச்சோ அவ்வளவு பாத்திரங்களும் நிரப்பப்பட்டது. உடனே அவள் தீர்க்கதரிசி இடத்துல போய் கேட்குறா, என்ன செய்யணும்ன்ட்டு. எண்ணெய் வார்த்து விட்டேன், நிறைய எண்ணெய் இருக்குது, எண்ணெய் என்ன செய்கிறதுன்னு. நீ இந்த எண்ணெயை விற்று முதல்ல உன்னுடைய கடனை அடைத்து விடு. அவள் அதே மாதிரி கடனை அடைத்து மீதி இருக்கிறதை வைத்து உங்கள் ஜீவனத்துக்கு வைத்துக்கொள்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு அதை பெருக்கமடைய செய்ய கர்த்தரால் கூடும். குறைவுபட்ட போது குறைவை நிறைவாக்கி கொடுக்கிறார். அதே மாதிரி இந்த வனாந்திரத்தில் ஆகாரம் இல்லாமல் போய் இருக்கும்போது ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீனையும் ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து கொடுக்கும்போது அதை ப சீஷர்கள் கொடுத்து அவர்களுக்கு பகிர்ந்து அளியுங்கள் என்று சொல்லி கொடுக்கும்போது அவர்கள் எல்லாரும் திருப்தியாய் சாப்பிட்ட பின்பு என்ன நடக்கு? அங்கே மீதி பனிரெண்டு கூடை நிறைய எடுக்கிறார்கள்.
மீதி துணிக்கைகளையும் கலெக்ட் பண்ணுற அளவுக்கு அப்போ நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாத இதைத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார், கொடுக்கிறார். நமக்கு குறைபடும் போது நம்ம அவரிடத்துல சொல்லணும். அவர் அதை கண்டிப்பாக செய்ய நமக்கு வந்து கட்டளையை கொடுப்பார். அதை நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும், செய்யணும், கீழ்ப்படியணும். அப்பொழுது நம்முடைய குறைவு என்னதாக மாற்றப்படும், நிறைவாக மாற்றப்படும். அடுத்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனைகள். ரெண்டாவது நம்முடைய போராட்டங்கள். நம்ம வாழ்கிற உலகமே எதில் தான் இருக்குது, போராட்டத்தின் மத்தியில் தான் இருக்குது. அப்படி போராட்டம் மிகுந்த இடத்துல நம்ம வாழும்போது கர்த்தர் அந்த போராட்டங்களிலிருந்து எல்லாவற்றினின்றும் நம்மளை விடுதலையாக்குவார். அதுக்கு உதாரணமாக தாவீது. தாவீது வாழ்க்கையில் பயங்கர போராட்டம். அவன் அவன் வந்து தன் சகோதரர்களால் முதல்ல ஒதுக்கப்பட்டிருந்தான். தன் தகப்பனால் கூட ஒதுக்கப்பட்டு தான் இருந்தான். ஏன்னா சாமுவேல் வந்து உங்கள் வீட்டில் வந்து நான் அபிஷேகம் பண்ணணும் ராஜாவாக, அதனால் உன் பிள்ளைகள் எல்லாரையும் வீட்டில் வச்சிருன்னு சொல்லியிருப்போம். இப்போ எல்லா பிள்ளைகளும் இருக்கணும். ஆனால் அந்த கடைசி பையனை மட்டும் எங்கே அனுப்பிட்டான்? அவன் எப்போவுமே ஆடு மேய்க்க போவான், அதை மாதிரி ஆடு மேய்ப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டான். அவன் அங்கே மேய்க்க போயிட்டான். இங்கே தீர்க்கதரிசி வந்து ஒவ்வொருத்தரையாக பார்க்குறான். ஆனால் யாரையும் கர்த்தர் செலக்ட் பண்ணலை. அப்போ உடனே சாமுவேல் கேட்குறான், உனக்கு பிள்ளைகள் இவ்வளோதானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஒரு பையன் இருக்கான், அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான், அவனை கூட்டிகிட்டு வா, அவனை தான் ஆண்டவர் அபிஷேகம் பண்ண சொல்கிறாருன்னு. அவன் வந்து ஒதுக்கப்பட்டவன் தான், ஆனாலும் கர்த்தர் அவரை தெரிந்து கொண்டார். ஏன்னா அவன் ஆண்டவரோடையே இருந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அதனால் ஆண்டவர் அவனுடைய சகோதரர்கள் மத்தியில் அவனை என்ன செய்தார், முதல்ல ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அது உடனே அடுத்த நாளே அவன் அரியணை ஏறலை. அதுக்கப்புறம் பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலருக்கும் சண்டை வருது. இவன் தன் சகோதரர்கள் அந்த ஆர்மியில் இருப்பாங்க, அவங்கள பார்த்துட்டு வர சொல்லி தன்னுடைய தகப்பனை அனுப்பும் பொழுது அங்கே போனான். போகும்போது அங்கே கோலியாத் நின்று கத்திக்கிட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது அவனுக்கு என்ன செய்து, ஜீவனுள்ள தேவனை இந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த மனுஷன் நிந்திக்கிறானே என்று சொல்லி அவன் மேலே அவனுக்கு ரொம்ப கோபம், பக்தி வைராக்கியத்தில் அவன் மேலே பயங்கரமாக கோபம் வருது. இவனை நான் எப்படியும் வீழ்த்தி விடுவேன், ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தில் நான் அவனை வீழ்த்துவேன் என்று சொல்கிறான். எப்படின்னா, ஒரு தடவை ஒரு கரடியை கொன்னேன், ஒரு தடவை ஒரு சிங்கத்தை கொன்னேன், அதே மாதிரி இதுவும் ஒரு சாதாரண ஒரு மிருகம்தான், அந்த மிருகத்தையும் நான் கொன்று போட்டுருவேன் அப்படின்னு சொன்னோடனே ராஜா சரின்னு சொல்லி அவனை அனுப்பிடுவான். உடனே அவன் ரா அங்கேருந்து வந்து கோலியாத்தோடு சண்டை போடுவான். அப்போ அவன் கையில் இருந்தது என்னதான், கூழாங்கல் தான். கூழாங்கல்லை கவனில் வைத்து சுழற்றி எறிந்த பொழுது அது நேர அவன் நெற்றி பொட்டில் பட்டு அவன் என்ன செய்தான், கீழே விழுந்தான். விழுந்து குப்புற விழுந்த உடனே இவன் கையில் ஒரு வேறு ஆயுதம்லாம் ஒன்றும் கிடையாது. இவன் போய் அவனுடைய வாளை உருவி அவனுடைய தலையை வெட்டினான். அப்போ அப்படி அந்த பெலிஸ்தரை அவன் முற்றிலுமாக என்ன செய்தார்கள்? முறியடித்தார்கள். அதுவரைக்கும் பயந்து கொண்டிருந்த இஸ்ரவேலர் இப்பொழுது வீறு கொண்டு எழுந்து எல்லாரும் போய் அவங்களெல்லாம் முறியடித்தார்கள். இப்போ அந்த கிருபையை தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்தார். அவனுடைய அந்த போராட்டத்தின் மத்தியில் அவனை வந்து ஆண்டவர் உயர்த்தினார். உடனே அங்கே வந்த பெண்கள் வந்து அதை அவனை புகழ்ந்து பாடுகிறார்கள். எப்படி பாடுகிறார்கள்னா, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று சொல்லி அவரை புகழ்ந்து பாடுகிறார்கள். இந்த சத்தத்தை அவன் கேட்குறான். சவுல் கேட்ட உடனே அவனுக்கு அவன் மேலே பயங்கரமாக கோ பொறாமல் வருது, கோவம் வருது. இந்த பெண்கள் என்னை இப்படி வாழ்த்துறாங்க அவனை அப்படின்னு சொல்லி அவன் மேலே அப்படி ஒரு கோபமும் அவன் மேலே ஒரு வெறுப்பும் வரும்போது அவன் என்ன செய்கிறான், நேர அவனை எப்படியாவது கொன்று விட வேண்டும் என்று அவன் நினைத்தான். நினச்சி அவனை என்னெல்லாம் பாடுபடுத்துகிறான்னு நம்ம பார்த்தோம்னா, ஒன்று சாமுவேலில் அவனை ரொம்ப பாடாக படுத்துவான். அப்போ அவன் கேட்பான், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லி என்னை இப்படி விரட்டி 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 என் பின்னாலே வந்து என்னை இப்படி பாடாக படுத்துறியே சொல்லி அவன் ராஜாவிட்டே கேட்பான். ராஜாவுக்கு அவனை கொன்னா போதுன்ற அளவுக்கு அவன் வந்துட்டான். அதனால் அப்படி அவனை எங்கே போனாலும் அவனை பின்னாலே விரட்டி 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 கௌதாரியை விரட்டுவது போல் விரட்டினான்னு சொல்லி போட போட்டிருக்கு. அந்த அளவுக்கு அவனை என்ன செய்தார்கள், என்ன செய்தான் சவுல் அவன் ஆட்களை வைத்து சவுலும் கூடயே சென்று அவனை விரட்டி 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 போகிற இடத்துலலாம் நிம்மதியாக இருக்க விட மாட்டான். அவன் எங்கேயும் போய் ஒளிஞ்சிருந்தாலும் அங்கேயும் போய் என்ன செய்கிறான், எல்லா விதமான போராட்டங்களையும் செய்து அவர்களை தாவீதுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டே இருப்பான். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் நம்ம பார்க்கும்போது இருபத்தி மூணு இருபத்தி ஏழு அவன் வந்து ஒரு மலையில், இந்த மலை மலையின் மாகோன் வனாந்திரத்தில் மலை மலையை சுற்றி சுற்று சுற்றி சுற்றி வராங்க. இவனுடைய பெ தாவீதினுடைய ஆட்களும் சவுலுடைய ஆட்களும் சுற்றி சுற்றி வரும்போது ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்குற நிலைக்கு வந்துடுறாங்க, ஒரே இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ இவங்க அவங்கள அடித்துருவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் வரும்போது ஒரு ஆள் ஓடி வந்து ராஜாவிடத்தில் சொல்கிறான். அதான் இந்த இருபத்தி ஏழாம் வசனத்தில் இருக்குது, ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணு இருபத்தி ஏழு. அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீ சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்தர் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான்.
உடனே சவுல் என்ன செய்கிறான்? தாவீதை பின்தொடர்வதை விட்டுவிட்டு பெலிஸ்தரை நம்ம இப்போ இப்போ போய் நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டான், அவனை விரட்டலைன்னா முடியாதுன்னு சொல்லி அங்கே அடிச்சு புரண்டு என்ன செஞ்சிட்டான்? ஓடிட்டான். அதனால் அந்த இடத்துக்கு என்ன பேர் விடுகிறான்னு பார்த்தா சேலா அம்மாலி கோத். இருபத்தெட்டாம் வசனத்தில் இருக்குது, சேலா அம்மாலி கோத் என்று பெயரிட்டான். இதற்கு என்ன அர்த்தம்னா தப்புவித்து உயர்த்தும் கன்மலை. நம்மளை எந்த இக்கட்டுக்கும் தப்புவித்து நம்மளை உயர்த்துகிற கன்மலை என்று சொல்லி தாவீது அந்த இடத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு பேரை விடுறானா, சேலா அம்மாலிகோத், தப்புவித்து நம்மளை உயர்த்தும் கன்மலை என்று. அதுக்கப்புறம் அவனுடைய மகனாலையும் அவனுக்கு கேடு வருது. அப்சலோம் வந்து தான் தான் ராஜாவாகணும்னு நினைக்கிறான். அதனால் தாவீதை எப்படியாவது கொன்றணும் அப்படின்றது அவனுடைய இதாக இருக்குது. அம்னோன்ட்டு ஒரு மகன் இருக்கான் தாவீதுக்கு. அவன் வந்து அப்சலோமுடைய தங்கச்சியாகிய தாமாரை என்ன செஞ்சிடறான்? கெடுத்துருவான். கெடுத்த உடனே அவனை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்சலோம் க கங்கணம் கட்டிக்கிட்டே இருப்பான். அதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்ச உடனே அவனை கொன்றுவான். இந்த செய்தி ராஜாவுக்கு தாவீதுக்கு போய் சேருது. அப்போ தாவீதுக்கு வருத்தமாக இருக்கும். அப்போ அப்சலோமே என்ன செ என்ன செஞ்சிருவான்னு சொல்லி அப்சலோம் பயந்து மூன்று வருஷம் தாவீதில் க கண்ணில் படாமல் போய் ஒளிஞ்சிக்கிடுவான். அதுக்கப்புறம் தாவீது அவனை கூப்பிட்டு விடுவான். கூப்பிட்டு விட்ட உடனே அவன் வருவான். வந்து அவருடைய பாத விழுந்து மன் மன்னிக்கும்படி கேட்பான். அவன் சரின்னு சொல்லி அவன் கழுத்தை கெட்டி பிடித்து அவனுக்கு முத்தம்லாம் கொடுத்தான் என்று வேதம் சொல்கிறது. அதாவது ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்று ஆண்டவர் சொன்ன மாதிரி இவன் என்ன செய்கிறான்? மன்னிக்கிறான். இது இருபத்தி நாலு பத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் தாவீது என்ன செய்கிறான்? சவுல் தாவீதை கொல்ல வரும் ரெண்டு தடவை போல் தாவீதுக்கு சவுலை கொல்றதுக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கும். அப்போது அவன் கொல்ல மாட்டான். கொல்லாதனால த சவுல் என்ன செய்வான்? நீ நீதிமான், நீ என்ன செய்யலை, என்ன சந்தர்ப்பம் கிடைத்தாலும் நீ என்னை கொல்லாமல் விட்டு என்ன. அப்போ அவன் சொல்வான், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவனை நாம் என்ன செய்யக்கூடாது? கொல்லக்கூடாது. கர்த்தர் அபிஷேகம் பண்ணி உன்னை ராஜாவாக்கியிருக்காரு, அப்போ என்ன செய்யக்கூடாது? அவங்கள கொல்லக்கூடாது அப்படின்னு நான் தீர்மானம் பண்ணியிருக்கேன், அதனால் உன்னை நான் கொல்லலை அப்படின்னு சொல்கிறான். உன்னுடைய வஸ்திரத்தில் தொங்கலை தான் நான் கட் பண்ணி கொண்டேன், பிறகு நீ வச்சிருந்த தண்ணியையும் ஈட்டியையும் தூக்கிட்டு போனேன், ஒருத்தருக்கும் தெரியலை. அதனால் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்த போதிலும் நான் என்ன செய்யலை, உன்னை கொல்லலை அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். ஒன்று சவுல் அவனை பார்த்து சொல்கிறான், ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலு பதினாறில், சவுல் என் குமாரனாகிய தாவீதே, இது உன்னுடைய சத்தமல்லவா என்று சொல்லி சத்தமிட்டு அழுது தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். நீ எனக்கு நன்மை செய்தது இன்று விளங்க பண்ணினாய். கர்த்தர் உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை. அப்படி நீ கொன்று போடாமல் இருந்ததுனால நிச்சயமாக நீ ராஜாவாக மாறுவாயின்னு சொல்லி அவனே எதிரியே சொல்லும்படி கர்த்தர் வைக்கிறார். அப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் இந்த போராட்டங்களில் நின்று கர்த்தர் முற்றிலுமான விடுதலையை என்ன செய்கிறார், கொடுக்கிறார் தாவீதுக்கு. அந்த தாவீதுக்கு கிடைத்த அந்த விடுதலைக்காக தாவீது என்ன செய்கிறான், இருபத்தி நாலு பத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதோ கர்த்தர் இன்று கெபியில் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்தார் என்பதை இன்றைய தினம் உம்முடைய கண்கள் கண்டதே. உம்மை கொன்று போட வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள், ஆனாலும் என் கை உம்மை தப்ப விட்டது. என் ஆண்டவன் மேல் என் கையை, அவர் மேல் என் கையை போடேன், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே என்றேன். அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அதனால் அவர் மேலே என் கையை என்ன செய்ய மாட்டேன், போடலாகாது என்று சொல்லி விலகி சென்றேன் என்று சொல்கிறான். இதை கேட்ட உடனே அவனுக்கு அப்படியே என்ன செய்யுது, எப்படி ஒரு எதிரி பக்கத்தில் இவ்வளோ இரு ஈஸியாக கிடச்சி கொல்லாமல் விட்டுட்டானேன்னு சொல்லி, நீ நீதிமான், நீ செய்தது ரைட்டு தான் சொல்லி அவன் அவனை குறித்து ஒரு நல்ல ஒரு வாழ்த்துதல் கூறுறான். நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, நீ நிச்சயமாக ராஜாவாக மாறுவார்ட்டு. அப்புறம் இந்த பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலருக்கும் சண்டை வருது. அந்த சண்டை வரும்போது சவுலை வந்து ஒரு பெலிஸ்தன் என்ன செய்கிறான், வில்லு விட்டுறான். விட்டதில் அவன் மேலே பட்டு அவன் மேலே இருந்து ரத்தம்லாம் வடிய ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் செத்து போகிற நிலைக்கு வந்துடுவான். உடனே அவன் என்ன செய்வான், போர்க்களத்தை விட்டு வெளியே வந்துடுவான். வெளியே வந்த பிறகு என்ன செய்வான், பக்கத்தில் இருக்கிற ஆயுததாரியை கூப்பிட்டு என்னை கொன்று போட்டுரு, நான் பெலிஸ்தர் கையில் எதிரி கையில் நான் என்ன செய்யக்கூடாது, சாகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பான். அவன் நான் உம்மை கொல்ல மாட்டேன்னு சொல்லி அவன் என்ன செய்வான், சொன்ன உடனே இவன் வாளை தரையில் ஊனி அது மேலே சாஞ்சி தன் உயிரை விட்டான். அவன் அப்படி செஞ்ச உடனே அவனுடைய மகனும் பக்கத்தில் இருந்தவன் அவனும் அப்படியே என்ன செய்வான், வாளை ஊனி அது மேலே சரிஞ்சு அவனும் இறந்தான். அப்படி எல்லாரும் அவனோட சேர்ந்தவங்கெல்லாம் அப்படி அப்படியே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, மரித்து விட்டார்கள். இப்படி கர்த்தர் சவுலினுடைய எல்லா ஆட்களையும் என்ன செய்தார்? கொன்னுட்டார். அதுக்கு தான் தாவீது விருத்தி அடைய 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 சவுலினுடைய குடும்பத்தார் என்ன செய்து கொண்டே போனார்கள்? அவர்கள் தாழ்ந்து கொண்டே போனார்கள். அவர்களால் மேற்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு வந்து விட்டார்கள். தாவீது இஸ்ரவேல் அனைத்தைக்கும் ஆளும் ஒரு ராஜாவாக மாறினான். அவன் இப்பொழுது நிம்மதியாக இருக்கிறதுக்காக ரெண்டு சாமுவேல் மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். அப்படியே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? அழிஞ்சிட்டாங்க. அப்படி தான் கர்த்தர் என்ன செய்வார்? நமக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எல்லாவற்றையும் என்ன செய்வார்? அழிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நம்ம இது வரைக்கும் போராட்டங்கள் குறித்து நம்ம பார்த்தோம். கடைசியாக ஒன்றே ஒன்று என்னென்னா, நமக்கு எந்த வியாதிகள் வந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து விடுதலையை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்படி வ அப்படி நம்ம என்ன செய்யணும்? விடுதலை பெறணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, வேதாகமத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு குஷ்டரோகி ஒருவன் இயேசுவானவர் வருகிறத பார்த்து அவர்கிட்ட ஓடி வந்து அவர் முழங்கால் படியிட்டு அவர் அவரிடத்தில் தன்னை தாழ்த்தி அவரிடத்தில் கேட்குறான், உமக்கு சித்தம் உண்டு, என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும்னு கேட்குறான். உடனே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? எனக்கு அவனை தொட்டு, கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொல்கிறார். உடனே அவன் குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிட்டு. அதனால் நமக்கு எந்த சுகவீனம் வந்தாலும் இயேசுவின் பாதத்தில் விழுந்து அதை சுகம் தரும் வரைக்கும் அது அவரிடத்துல கேட்கணும், அதை விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவது, அவரால் எல்லாம் ஆகும் என்று நாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த காரியங்களை நம்ம செய்யும்போது கர்த்தர் நமக்கு எல்லா வியாதி நின்றும் நமக்கு சுகத்தையும் கொடுத்து நமக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார். இப்போ மூணு காரியங்கள் நம்ம பார்த்தோம். நம்ம வாழ்க்கையில் நடந்த குறைவுகள். முதலாவது குறைவு எங்கே நடக்குது? கானா ஒரு கல்யாண வீட்டில் நடக்குது. அந்த குறைவை கர்த்தர் நிவர்த்தி செய்கிறார். அடுத்த குறைவு எங்கே நடைபெறுகிறது? ஒரு ஒரு விதவை பெண்ணின் வீட்டில் ஏற்பட்ட கடன் தொல்லை, அதை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். அதுக்கப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா, வனாந்திரத்தில் உணவு பஞ்சம் ஏற்படுது. அப்பொழுது கர்த்தர் அங்கே இருக்கிறத வச்சு அவர்கள் திருப்தியாக சாப்பிடும்படி அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். அப்படி கர்த்தர் நம்முடைய குறைவையெல்லாம் நிறைவாக்குகிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது நம்ம பார்க்கும்போது நம்முடைய போராட்டங்கள், எல்லா விதமான போராட்டங்களிலிருந்தும் கர்த்தர் நமக்கு விடுதலை தருவார். அதை நம்ம பார்க்கும்போது கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்ட விதமே அப்படி தான் இருக்குது. போராட்டங்களின் மத்தியில் அவனை தெரிந்து கொண்டார். அதுக்கப்புறம் என்னாலும் சவுல்னால் அவனுக்கு போராட்டம் வருது. அப்பொழுதும் கர்த்தர் சவுலுக்கும் தாவீதுக்கும் நடுவாக இருந்து, சவுல் தாவீது தொடர்ந்து வந்தாலும் தாவீதை தொடவிடாதபடி கர்த்தர் அவனுக்கு நடுவாக நின்று பாதுகாத்து வந்தார். அப்படி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவனை பாதுகாக்கும் பொழுது தாவீது உணரத்தக்கதாக, தாவீது அவனை தொடக்கூடாது சவுலன்னு நினச்சதை தா சவுல் உணர்ந்ததுனால அவன் மேலே என்ன செய்கிறான், தன்னுடைய காரியங்களுக்காக மன்றாடி கேட்கிறான். நாம் செய்கிறது தப்புன்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்ச உடனே தாவீதை குறித்து நீ நீதிமான், நீ செய்கிறது சரி அப்படின்னு சொல்லி அவனை புகழ்ந்து, நீ நீ தான் ராஜாவாய் வாழ்வாய் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறான். அப்புறம் அவனுக்கு எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலையை கொடுத்து அவன் என்ன செய்தான், கம்பீரித்து பாடுகிறான். நம்ம சங்கீதம் பதினெட்டை பார்த்திங்கன்னா அதில் மேலே கொடுத்துருக்கோம். சங்கீதம் பதினெட்டு மேலே ஒரு நோட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதை பார்த்திங்கன்னா அதில் என்ன எழுதியிருக்கோன்னா, ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னு தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. எப்படி பாடுறான் பாருங்க. என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். இப்படி என்ன செய்கிறான், கர்த்தரை புகழ்ந்து தன் மனதார அவரை புகழ்ந்து கழிகூர்ந்து இந்த சங்கீதத்தை என்ன செய்கிறானா, அவன் பாடியிருக்கிறான். இப்போ பாடினா சவுலின் கைக்கும் தன்னை துன்பப்படுத்துகிற எல்லா சத்துருக்களின் கைக்கும் கர்த்தர் விடுதலை ஆக்கின பொழுது. அதனால் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை நாம் முதலாவது விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவது, அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நம்ப வேண்டும். இப்படி நம்ம செய்யும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய காரியங்களை எல்லாம் வெற்றியாய் முடிப்பார். ரெண்டாவது, இந் இதுவரைக்கும் கண்ட போராட்டங்கள் எல்லாம் இனி நாம் காண மாட்டோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. தலை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த மாதத்திலும் கர்த்தாவே இந்த நாளிலும் உம்முடைய பாதத்தில் வர நீர் கிருபை தந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தீர் சுவாமி. எத்தனை போராட்டங்கள், எத்தனை தவிப்புகள், எத்தனை சுகவீனங்கள், எத்தனை குறைவுகள் வந்த போதிலும் நீர் எல்லாவற்றினின்றும் எங்களுக்கு விடுதலையை கொடுத்து ஆண்டவரே, நீர் இனி அவைகளை நாங்கள் காணாதபடி எல்லாவற்றையும் எங்கள் முதுகுக்கு பின்னாக எறிந்து போட நீர் எங்களுக்கு கிருபை தந்தபடியால் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. சத்ருவாகிய சவுலே கர்த்தாவே தாவீதை வாழ்த்தும்படியான ஒரு நிலைக்கு அவன் உயர்த்தப்பட நீர் கிருபை தந்தீரப்பா. ஆண்டவரே, இப்படியாக கர்த்தாவே போராட்டங்களின் மத்தியில் வாழ்ந்தாலும் வெற்றியை நீர் கட்டளையிட வல்லவராய் இருக்கிறீர் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கிராஸ் டிவிக்காக ஜெபிக்கிறேன். அதற்கென்று உழைக்கிறவர்கள், கொடுக்கிறவர்கள், அதை நடத்துகிறவர்கள் யாவரையும் நீர் காத்து கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் இன்ப நாமத்தில் கெஞ்சி மன்றாடுகிறேன் பரம தகப்பனே, ஆமீன். இதுவரைக்கும் இதுவரைக்கும் நம்ம கண்டவைகளை இனி நாம் என்ன கண்ட கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் இனி நாம் காண மாட்டோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. God bless you all.